மத்தேயு நற்செய்தி நூல் பன்னிரெண்டாம் அதிகாரத்தின் ஐந்தாம் வசனம். மத்தேயு பன்னிரெண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் நான் வாசிக்கிறேன். ஓய்வு நாட்களில் ஆசாரியர்கள் தேவாலயத்தில் ஓய்ந்திராமல் ஓய்வு நாளை வேலை நாள் ஆக்கினாலும் குற்றம் இல்லாதிருக்கிறார்கள் என்று நீங்கள் வேதத்தில் வாசிக்கவில்லையா? நீங்கள் வேதத்தில் வாசிக்கவில்லையா? சில வீட்டில் ஒரு ஸ்டிக்கர் ஒட்டியிருப்பாங்க, இன்று வேதம் வாசித்தீர்களா? உங்கள் வீட்டில் அந்த ஸ்டிக்கர் இருக்கா? சரி, ஸ்டிக்கர் இருக்கோ இல்லையோ, வேதம் வாசித்தீங்களா இன்னைக்கு? கையை தூக்குங்கன்னு சொன்னால் நல்லா இருக்காது, அதனால நான் சொல்லலை. உங்களை நீங்களே கேட்டு பாருங்கள், இன்று வேதம் வாசித்தீர்களா? ஏன் வேதம் வாசிக்க வேண்டும்? இந்த அருமையான வேதம் நம்ம கைகளில் இப்போ எல்லாரும் கைகள்லையும் இருக்குது. பைபிள் என்கிட்ட இல்லைன்னு யாருமே சொல்ல முடியாது. ஏன் பைபிள் வாசிக்கணும்? இப்போ ஒரு போட்டி வைக்கிறேன் உங்களுக்கு. அந்த போட்டியில் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு பரிசு கொடுப்பேன். நூற்றி ஐந்தாம் வசனத்தை யாராவது ஒருத்தர் வாசிங்க. கேள்வி கேட்பீங்கன்னு எனக்கு தெரியும். அதுதான் கேள்வி. நூற்றி அஞ்சாம் வசனத்தை வாசிங்க. Very good. உம்முடைய வேதவசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாக இருக்கிறது. பாஸ்டர்கிட்ட ஒரு பரிசு கொடுத்து அனுப்புவேன். சரியா? பைபிளில் ஒரே ஒரு நூற்றி அஞ்சாம் வசனம் தான் உண்டு. தானா எந்த அதிகாரத்தில் இருக்குது? நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதத்தில் இருக்குது. திடீர்னு ஞாபகம் வராது இல்லையா? சிலருக்கு அப்படி டப்புன்னு ஞாபகம் வந்துடும். ரைட், தப்பு ஒன்றும் இல்லை. உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாய் இருக்கிறது. கால்களுக்கு தீபம், பாதைக்கு வெளிச்சம். இருளான பாதையிலே நடக்கும்போது இது வழி என்று நாம் அறிந்து கொள்ள வேண்டுமானால் கையில் என்ன வேணும்? வெளிச்சம் வேணும். ஒரு டார்ச் லைட் வேணும். இல்லைன்னா ஒரு தீவட்டி வேண்டும். ஏதாவது ஒரு வெளிச்சத்தை தருகிற ஒரு பொருள் வேண்டும். அது இருந்தால் தான் பாதையை நன்றாக அறிந்து நாம் நடக்க முடியும். இந்த வாழ்க்கை என்னும் பாதையிலே நாம் நன்றாக நடப்பதற்கு ஒரே ஒரு லைட் தான் உண்டு, ஒரே ஒரு வெளிச்சம் தான் உண்டு. அது என்ன தெரியுமா? வேத வசனம். வேத வசனத்தை பற்றி ஏராளமான வாசகங்கள் சத்திய வேதத்தில் இருக்கின்றன.
ஒன்னாம் சங்கீதம் ஒன்னாம் வசனம், துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும், இதெல்லாம் செய்யாமல் வேற என்ன செய்யணும்? கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அதை தியானம் செய்கிற மனுஷன் பாக்கியவான். அவன்தான் பாக்கியவான். என்ன பாக்கியவான்னா, பாக்கியவான் என்றால் புதிய மொழியாக்கத்தில் பேறு பெற்றவன், கொடுத்து வச்சவன். அப்படின்னா அவனுக்கு என்ன கிடைக்கும்? அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் ஓ வாய்க்கும். என்ன அற்புதமான ஒரு வாசகம் என்று பாருங்கள். அன்பானவர்களே, கர்த்தருடைய வேதம் கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமுமாய் இருக்கிறது. எப்படி ஆண்டவருடைய வார்த்தை நம்முடைய கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமாக இருக்குது? எப்படி? நாளை காலையில் பக்கத்து வீட்டுக்காரில் யாரையோ ஒருத்தரை பற்றி ஒரு மோசமான தகவல் உங்களுக்கு கிடைக்கிறதுன்னு வைங்களேன். உடனே நீங்கள் ஒரு தீர்ப்பு எழுதுவீங்க, எது சரியான ஆள் கிடையாது. உடனே நாலு பேர்கிட்ட போய் அதை டம் தம்பட்டம் அடிப்பீர்கள். அடிக்க மனசுக்குள்ள முயற்சி பண்ணுவீங்க, ஆசைப்படுவீங்க. உடனே ஒரு வசனம் கண் முன்னால் வரும், மாயக்காரனே, முன்பு உன் கண்ணில் இருக்கிற உத்தரத்தை எடுத்து போட்டு பிறகு அடுத்தவன் கண்ணில் இருக்கிற திரும்ப எடுத்து போட வகைப்பார் அப்படின்னு இந்த வசனம் உங்களுக்குள்ளே வந்துன்னா அப்போ அந்த இருட்டில் ஒரு வெளிச்சம் கிடைக்குதுன்னு அர்த்தம். அப்படிதானா? உடனே என்ன செய்யலாம்? ஓ, நான் தப்பான பாதையில் போகிறேன், மனம் திரும்பி விடலாம், பாதையை மாற்றிக்கொள்ளலாம். இயேசு கிறிஸ்துவுடைய வாழ்க்கையை பாருங்கள். அவர் பன்னிரண்டு வயசுல வேதத்தை அவ்வளவு அருமையாக கற்று வைத்திருந்தார். பன்னெண்டு வயசுல தேவாலயத்தில் அங்கிருந்த ஆசாரிகளோடும் வேத அறிஞர்களோடு அவர் பேசினது மாத்திரமல்ல, கேள்வி கேட்டாராம். இயேசு கிறிஸ்துவின் காலத்தில் இப்படி ஒரு பைபிள் உண்டா? இயேசு கிறிஸ்து காலத்தில் இப்படி ஒரு பைபிள் உண்டா? அச்சு எந்திரம் கண்டுபிடிக்கப்பட்டதே பதினேழாம் நூற்றாண்டுக்கு பிறகுதான். இயேசு கிறிஸ்துவின் காலத்தில் பைபிள் கிடையாது. அப்போ இந்த வேத வசனம் எல்லாம் எங்கே இருந்தது? தோல் சுருள்களில் எழுதி. இப்போ உங்கள் ப சர்ச்சில், சர்ச் மாதிரி ஒரு சர்ச்சு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால் இருந்துன்னு வைங்க, ஒரே ஒரு பைபிள் கோயிலில் இருக்கும். அதை எல்லாரும் போய் எடுத்து வாசிக்கவும் முடியாது. அதை படிக்கணும்னு ஆசைப்பட்டால் அந்த நபர் கோயிலில் வரணும். ஆலயத்தில் வந்து அங்கே இருக்கிற ஆசார் என்று கேட்டு, ஐயா எனக்கு அந்த ஏசாயா புஸ்தகத்தை அல்லது உபாகம புஸ்தகத்தை கொஞ்சம் வாசித்து காட்டுவீங்களான்னு கேட்கணும். அவர் உடனே கொஞ்சம் வாசித்து காட்டுவார். அதை மனசில் பதிச்சுட்டு போகணும். போய் அதை மனசில் பதிச்சுட்டு அதை திரும்ப திரும்ப உரு போடணும். ஐயோ அந்த வசனம் வசனம் அது ஞாபகத்திலேயே இருக்கணும். அடுத்த நாள் திரும்ப வரணும், கொஞ்சம் வாசித்து காட்டுங்கன்னு சொல்லணும். இயேசு கிறிஸ்து அப்படி தான் வேதமாக கற்றார்.
அப்படித்தான் ஒரு பைபிள் படித்தார். படித்து எவ்வளோ படிச்சிருந்தார் தெரியுமா? முப்பதாவது வயசில் பிசாசானவன் வந்து ஆண்டவரை சோதித்தான். இந்த கல்லுகளை அப்பங்களாக்கி சாப்பிடும். ஆண்டவர் இந்த சோதனை எப்படி ஜெயித்தார்? மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று சொன்னார். இது எங்க இருக்கு தெரியுமா? உபாகம புஸ்தகத்தில் இருக்கு இந்த வசனம். மத்தேயு நற்செய்தி நூல் நான்காம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். மத்தேயு நற்செய்தி நூல் நான்காம் அதிகாரம் நான்காம் வசனம். மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறது. எங்க? உபாகமம் எட்டாம் அதிகாரம் மூணாம் வசனத்தில் எழுதியிருக்கு. அடுத்த ஒரு சோதனையை கொண்டு வந்தான். நீர் எருசலேமின் உப்பரிக்கையிலிருந்து தாழ குதியும், தூதர்கள் உம்மை ஏந்தி கொள்வார் என்பதாக எழுதியிருக்கிறதே. ஆமா, இயேசு கிறிஸ்து எழுதியிருக்கிறதேன்னு சொன்னதுனால உடனே சாத்தானே எழுதியிருக்கிறதேன்னு சொல்லி ஒரு பைபிள் வசனத்தையே கொண்டு வந்து அவரை சோதித்தான். ஆண்டவர் உடனே அதுக்கு ஒரு கவுண்டர் வசனம் கொடுக்கிறார் பாருங்க. ஆறாம் வசனம், ஏழாம் வசனம். அதற்கு இயேசு, உன் தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பாயாக என்றும் எழுதியிருக்கிறதே. ஆ, அப்படி மாத்திரம் எழுதலை, இப்படியும் எழுதியிருக்கிறதே. அது உபாகமம் ஆறாம் அதிகாரத்தின் பதினாறாம் வசனத்தில் இருக்குது. மூன்றாவதாக சத்ருவானவன் ஒரு பரிசு சோதனையை கொண்டு வந்தான். என்ன சோதனை? என் கால்களிலே விழுந்து வணங்கு, அப்பொழுது இந்த உலகத்தை எல்லாம் உனக்கு தருகிறேன், எனக்கு ஆராதனை செய் என்று சொன்னார். அப்பொழுது இயேசு கிறிஸ்து சொன்னார், அப்பாலே போ சாத்தானே, உன் தேவனாகிய கர்த்தரை பணிந்து கொண்டு அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்வாயாக என்று எழுதியிருக்கிறதே. உபாகமம் ஆறு பதிமூணு. இயேசு எப்படி சோதனையை ஜெயித்தார்? எழுதப்பட்ட வேத வசனத்தின்படி ஜெயித்தார். இயேசு கிறிஸ்து தம்முடைய வாழ்க்கையிலே பல வசனங்களை உதாரணம் காட்டினார். பெரும்பாலான வசனங்கள் உபாகமத்திலிருந்து காட்டினார். எப்படி படித்தார் அதெல்லாம்? அவர் வீட்டில் சொந்தமாக ஒரு பைபிள் கிடையாது. எல்லாம் கேட்டு கேட்டு படித்ததான், கேட்டு கேட்டு படித்ததுதான். நீங்கள் பைபிள் படிக்கிறீங்களா? பைபிள் படிக்கலைன்னா ஒரு பெரிய ஆபத்து இருக்கு. உலகத்தின் முடிவு வரப்போகுதுன்னு நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். உலகத்தின் முடிவுக்கு அடையாளம் என்ன என்று இயேசு கிறிஸ்துவிடத்தில் சீடர்கள் ஒரு முறை கேள்வி கேட்டார்கள். மத்தேயு நற்செய்தி நூல் இருபத்தி நான்காம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். மத்தேயு நற்செய்தி நூல் இருபத்தி நான்காம் அதிகாரம் சீஷர்கள் அவரிடத்தில் வந்து, மூன்றாம் வசனம், இவைகள் எப்பொழுது சம்பவிக்கும்? உம்முடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்ன என்று கேட்டார்கள். அதாவது ஆண்டவர் இரண்டாம் முறை இந்த உலகத்திலே வருவதற்கும் உலகம் முடிந்து போகுது, அழிந்து போகுதில்ல, அதுக்கும் அடையாளம் என்ன என்று கேட்டபொழுது இயேசு கிறிஸ்து சொன்னார். இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, பதிலுரையாக, ஒருவனும் உங்களை வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். வஞ்சித்தல் என்றால் என்ன? ஏமாற்றி விடாதபடிக்கு எச்சரிக்கையாக இருங்கள். என்ன செய்வாங்களாம்? அநேகர் வந்து என் நாமத்தை தரித்து கொண்டு நானே கிறிஸ்து என்று சொல்லி அநேகரை வஞ்சிப்பார்கள். இது கடைசி காலத்தின் முதல் அடையாளம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலேயே ஏமாற்றுகிறவர்கள் நிறைய பேர் இருப்பார்கள். அந்த ஏமாத்தலுக்கு தப்பணும்னா என்ன செய்யணும்? பைபிளை நீங்கள் படிக்கணும், நாம் படிக்கணும். நான் உங்களுக்கு பிரசங்கம் பண்ணுறது மாத்திரமல்ல, ஏராளமான பிரசங்கிமாருடைய பிரசங்கங்களையும் நான் கேட்கிறேன். அப்படி கேட்கிறது மாத்திரமல்ல, நானே வேதத்தை படிக்கிறேன். நானே வேதத்தை படித்தால் இன்னொரு பிரசங்கியாரும் என்னை ஏமாற்ற முடியாது. முடியுமா? முடியுமா? முடியாதுல்ல. அப்போது கடைசி காலத்துக்கு அது ஒரு அடையாளம். நிறைய பிரசங்கிமார் வந்து நிறைய பேரை ஏமாற்றுவார்கள். ஏமாற்றுகிற ஊழியக்காரர்களின் கூட்டம் மலிந்து போய்விடும். எப்படி ஏமாற்றுவாங்களா? எப்படி ஏமாற்றுவாங்களா? ஆண்டவர் சொன்னார், நானே கிறிஸ்து என்று சொல்லி ஏமாற்றுவார்களாம். ஆனால் இந்த வார்த்தையில் இருக்கிற ஒரு விஷயத்தை கவனிங்க. இப்போ நம்ம மத்தியில் யாராவது வந்து நான் தான் கிறிஸ்து அப்படின்னு சொல்லி நம்மளை ஏமாத்துறாங்களா? இங்கே யாராவது அப்படி உங்களை ஏமாத்திருக்காங்களா? நான் தான் கிறிஸ்து அப்படின்னு ஏமாத்திருக்காங்களா? நான் கேள்விப்பட்ட அளவில் அப்படி யாரும் நான் தான் கிறிஸ்துன்னு சொல்லி ஏமாத்தலை. ஆனால் இந்த வசனத்தின் உண்மையான பொருள் என்ன தெரியுமா? சகரியா பூனன் என்கிற ஒரு தேவனுடைய மனுஷன் இதற்கு ஒரு அருமையான விளக்கத்தை கொடுத்தார். நானே கிறிஸ்து என்றால் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், இயேசுவாகிய நான் தான் கிறிஸ்து என்று சொல்லிக்கொண்டே உங்களை ஏமாற்றுவார்கள். அதாவது இயேசுவை பேசியே இயேசுவை ஏமாற்றுவாங்க. இயேசுவை கிறிஸ்து என்று சொல்லுவார்கள், இயேசுவை வணங்க வேண்டும் என்று சொல்லுவார்கள். அதே நேரம் அவர்களுடைய உபதேசங்கள் தவறாக இருக்கும். இதில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அன்பானவர்களே, ரொம்ப கவனமாக இருக்கணும். எந்த ஊழியக்காரருடைய செய்திகளை நாம் கேட்டாலும் அதை வேத வசனங்களோடு நாம் ஒப்பிட்டு பார்த்து தியானம் செய்ய வேண்டும். உங்கள் வேதங்களை நீங்கள் தினமும் திறந்து வாசியுங்கள். எவ்வளோ நேரம் வாசிக்கலாம்?
எவ்வளோ நேரம் பைபிள் வாசிக்கலாம்? ஒருவேளை எங்களை மாதிரி ஊழியக்காரங்களுக்கு நிறைய நேரம் வாசிக்க வேண்டியது இருக்கும்னு வைங்களேன். நீங்கள் என்ன எவ்வளோ நேரம் வாசிக்கலாம்? நான் ஒரு டைம் கொடுக்கட்டா? ஒரு நாளைக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம் வாசிக்கலாமா? குறைஞ்சபட்சம். நம்முடைய சுதேச மிஷனரி சங்கத்தில் ஒரு பத்திரிகை வெளிவருது. அந்த பத்திரிகையில் திருமறை மன்றம்னு ஒன்று இருக்குது. தெரியுமா உங்களுக்கு? தெரியாது. அந்த பத்திரிகை உங்களுக்கும் வருது. அந்த திருமறை மன்றத்தில் ஒரு நாளைக்கு வருஷம் முழுசும் ஒவ்வொரு நாளும் வாசிக்க வேண்டிய வேத பகுதி அதில் நாங்கள் குறிப்பிட்டிருப்போம். அந்த வேத பகுதியை நீங்கள் வரிசையாக வாசிச்சுட்டே வந்தால் ஒரு வருஷத்தில் பைபிளை வாசித்து முடிக்கலாம். நீங்கள் ஒரு வருஷத்தில் பைபிளை வாசித்து முடித்தா உங்களுக்கு ப்ரைஸ் கொடுப்போம். சரி, ப்ரைஸுக்காகவாவது ஒன்று வாசிக்க ஆரம்பிங்களேன். ரைட்டா? வேதத்தை நாம் தினமும் வாசிக்க வேண்டும் அன்பானவர்களே. இந்த வேதம் என்பது கர்த்தர் நம்முடைய கரங்களிலே கொடுத்திருக்கிற ஒரு அருமையான பொக்கிஷம், அருமையான பொக்கிஷம். ஆண்டவர் நமக்கு எழுதியிருக்கிற கடிதம். வெளியூரில் இருக்கிற மணவாளன் உள்ளூர் இருக்கிற மனைவிக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். திருச்சபையார் எல்லாருமே மணவாட்டிகள் தான் இல்லையா? ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். மணவாளன் யார்? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. இதே ஒப்புமைப்படி பார்த்தா ஊரில் ஒரு மணவாட்டி இருக்கிறாங்க. அவங்க மணவாளன் வெளியூரில் இருக்கிறார். அவர் அங்கேருந்து ஒரு லெட்டர் கடிதம் போட்டிருக்கிறார். அந்த கடிதம் கிடைச்சா உடனே வாசிப்பீங்களா? இல்லை அதை இருக்கட்ட இடத்துல எப்பமாவது ஒருக்கா வாசிக்கலாம் அப்படின்னு வைப்பீங்களா? அதை ஒரு ஓரமாக ஒதுக்கி வச்சு எப்பமாவது வாசிக்கலாம்னு விட்டீங்கன்னா செய்ய மாட்டீங்கல்ல? செய்ய மாட்டோம்ல? செய்ய மாட்டோம். ஏனென்றால் நாம் மணவாளனை நேசிக்கிறோம், நம்முடைய புருஷனை நேசிக்கிறோம், மனைவியை நேசிக்கிறோம். அவங்ககிட்ட இருந்து ஒரு கடிதம் வந்தால், இப்போல்லாம் கடிதம் கூட கிடையாது, பழைய காலத்தில் தான் கடிதங்கள். ஐயோ, ஒரு நாளைக்கு கடிதம், ஒரு நாள் ரெண்டு நாள் மூணு நாளைக்கு ஒருக்க கடிதம் எழுதாமல் இருந்தால் வெளியூரில் யாரோ நானோ என்னுடைய மனைவியோ வேலை பார்த்து ஒருத்தருக்கு ஒருத்தர் கடித போக்குவரத்து இல்லைன்னாலே படபடப்பாயிரும். இப்போ நினைச்ச நேரம் ஃபோன் பண்ணிக்கலாம். அதனால் கடிதத்தை பற்றிய அந்த முக்கியத்துவம் இப்போ நமக்கு ரொம்ப தெரியாது. ஒருவேளை ஒரு கடிதம் வந்து அந்த கடிதத்தை நான் வாசிக்காமலே இருந்தோம்னா அதுக்கு என்ன அர்த்தம்? நாம் அந்த கடிதம் எழுதியவரை நேசிக்கவில்லை, அதனால் கடிதத்தை வாசிக்கவில்லை என்று அர்த்தம். ஆகவே இந்த வேதம் என்பது ஆண்டவர் நமக்கு எழுதியிருக்கிற ஒரு அன்பின் மடல். இதை தினமும் வாசிக்கணும் அன்பானவர்களே, தினமும் வாசிக்க வேண்டும்.
தினமும் வாசித்தால், தினமும் அதை தியானித்தால் கர்த்தருடைய கிருபையிலே நாம் வளருவோம், சோதனையை வெல்வோம், இருளான பாதையிலே முன்னேறி செல்வதற்கும் ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகள் வழியாக நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.